Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயத்தில் சொல்ல போகிறேன். இது கதை கிடையாது, நிஜமாக நடந்த ஒரு சம்பவம் தான். நம்முடைய மதிப்பை நாம் உணரணும் இல்லையா? முதல்ல நாம் மற்றவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கையும் சரி, நம்ம நம்ம யாருன்னு மற்றவங்க நம்மளை புரிஞ்சிருக்குது, இதெல்லாம் விட முக்கியம் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். நாம் யாருன்னு நமக்கு தெரிஞ்சாலே நம்ம யாருக்கிட்டையும் நம்மளை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? நம்முடைய மதிப்பை என்னங்கிறத அடுத்தவர்கள் உணரணும் அப்படின்னு நினைக்கிறத விட அதை நான் தெளிவாக உணர்ந்தால் அதுவே நம்ம மேலே மேலே வெற்றிப்படியில் ஏற்றி செல்லும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள தான் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம். ஒரு இன்டர்வியூவில் நடிகர் நாகேஷ் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய நல்ல பெயர் மற்றவங்களுக்கு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த கேள்வியேங்க. அதுக்கு நாகேஷ் அவர்கள் கூறிய பதில் என்ன தெரியுமா? கட்டிடங்கள் கட்டுறப்ப சவுக்கு மரத்தை முக்கியமாக வச்சு தான் சாரம் கட்டி குறுக்கே பலகை போட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று தான் உயரமான கட்டிடத்தை கட்டி அதுக்கு பெயிண்ட் அடித்து முடிச்சிருவாங்க இல்லையா? அப்படி முடிச்சதுமே அந்த சவுக்கு மரத்தை என்ன பண்ணுவாங்க? கிரகப்பிரவேசம் செய்கிறப்ப அந்த கட்டிடம் கட்ட முக்கிய காரணமாக இருந்த அந்த சவுக்கு மரத்தை யாரு கண்ணுலையுமே படாத மாதிரி பின்னால் எங்கேயோ மறைச்சி வச்சிருவாங்க இல்லையா? அதுதானே யூஸ்வலாகவே நடக்கும். அந்த கட்டத்துக்கு கட்டிடத்துக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத எங்கேயோ ஒரு இடத்துல வளர்ந்த வாழை மரத்தை தான் வீட்டுக்கு முன்னால் நட்டு எல்லோரையும் வரவேற்பாங்க. அத்தனை பெருமையும் அந்த வாழை மரத்திற்கு தானே போகும். இதில் இருக்கிற உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த வாழை மரம் மூணு நாட்கள் தான் வாழும். ஆடு மாடுகள் மேய்ஞ்சி கடைசியில் குப்பை வண்டியில் தான் போய் சேரும். ஆனால் ஒரு வீட்டில் கட்டி முடித்த பிறகு ஓரமாக மறைஞ்சு இருக்கிற அந்த சவுக்கு மரம் எதுக்காகவும் கவலைப்படுறதே கிடையாது, கஷ்டப்படுறதும் கிடையாது. அடுத்த கட்டடம் கட்டுறதுக்கு தயாராக சிரிச்சுக்கிட்டு நிற்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு புறப்பட்டு வேறு எங்கே கட்டடம் கட்டுறாங்களோ அங்கே போய் சேர்ந்துரும் இல்லையா? அது மாதிரி தாங்க நான் வாழை மரம் இல்லை சவுக்கு மரம் அப்படின்னு சொன்னாரா நாகேஷ் அந்த கேள்விக்கு. இந்த கதையிலேருந்து நமக்கு புரியுது என்ன? நம்முடைய மதிப்பை மற்றவங்க உணரலை, ஆனால் நமக்கு அது தெரியும் இல்லையா? அதுவே நமக்கு போதுமானது. மற்றவங்க நம்ம பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு அதை நினச்சி கஷ்டப்படுறதை விட்டுட்டு அடுத்த வேலையை அடுத்த கட்டட வேலையில் கவனம் செலுத்தி நகர்ந்து போயிடுறது தானே. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். அவங்களும் அவங்களோட மதிப்பை உணர்ந்துக்கலாம் இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.